ஹலாலான வழியில் அவர்களை செல்லுவதற்கு தடையாக யார் இருப்பதென்று பார்த்தால் அவர்களுடைய பெற்றோர்கள். 25 வயசாயிடுச்சு எனக்கு, 28 வயசாயிடுச்சு எனக்கு, எனக்கு இன்னும் திருமணம் முடியல, ஏன்? என்னுடைய வாப்பா அம்மா கல்யாணம் பண்றதுக்கு தடையா இருக்கிறாங்க. இன்னும் நீ சம்பாதிக்கணும், இன்னும் நீ படிக்கணும், இன்னும் குடும்பத்துக்கு நீ முடிக்கணும். வீடு இப்பதான் ஒரு மாடி கட்டி இருக்கு, ரெண்டாவது மாடி எப்ப கட்டுறோமோ அப்பதான் கல்யாணம் முடிக்கணும். இப்படி பிரச்சனைகள், அவர்களுடைய வாழ்வில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளை இவர்கள் மேல் திணித்து எப்படி இந்த உலகத்தில் ஹலாலாக வாழ்வதென்று தெரியாமல் ஹராமை எளிதாகவே அவர்கள் செய்ய ஆரம்பித்து விட்டார்கள். உண்மையா இல்லையா? ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன தீர்வை சொன்னார்கள்? யா மஅஷர ஷபாப் மன் இஸ்ததாஅ மின்குமுல் பாஅத ஃபல்யதஸவ்வஜ். இங்க யாரெல்லாம் கல்யாணம் முடிக்காத வாலிபர்கள், யாரெல்லாம் கல்யாணம் முடிக்கல இன்னும் கையை உயர்த்துங்க. கல்யாணம் முடிக்காதவங்கெல்லாம், முதல் கல்யாணம் தான் கேட்குறேன். யாரெல்லாம் முடிக்கல? ரொம்ப கம்மியா இருக்கீங்க. இல்லை முடிச்சிட்டீங்களா? முடிச்சிட்டீங்களா? விற்கப்படுறீங்களா கையை உயர்த்துறதுக்கு? எப்ப எப்ப கல்யாணம் முடிக்க? ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், வாலிபர்களே, நேரடியாக அழைக்கக்கூடிய அழைப்பு, பெற்றோர்களை அல்லாஹ்வுடைய தூதர் அழைக்கவில்லை, இங்கே ஆண்களின் பெற்றோர்களை அழைக்கவில்லை. யா மஅஷர ஷபாப், என் சமூகத்தின் வாலிபர்களே, மன் இஸ்ததாஅ மின்குமுல் பாஅத ஃபல்யதஸவ்வஜ், யாருக்கு பாஅத் இருக்கிறதோ, பாஅத் என்றால் செல்வத்தாலும் உடலாலும் வலிமை உள்ளவர். இந்த வலிமையை அடைதல், செல்வத்தாலும் உடலாலும் வலிமையை அடைதல், இந்த தன்மை உங்களிடத்திலே இருந்தால் ஃபல்யதஸவ்வஜ், அவர் திருமணம் முடிக்கட்டும். யாருடைய கட்டளை? ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய கட்டளை. ஃபமன் லம் யஸ்ததி' ஃபஅலைஹி பிஸ்ஸௌம் ஃபஇன்னஹு லஹு விஜா. யாருக்கு இயலவில்லையோ திருமணம் செய்வதற்கு, உடலாலும் செல்வத்தாலும் யாருக்கு இயலவில்லையோ அவர் நோன்பை நோற்கட்டும், அது அவருக்கு பரிகாரம். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இன்னொரு ரிவாயத்தில் கூறுகிறார்கள், நீங்கள் திருமணம் செய்யுங்கள், ஃபஇன்னஹு அகத்து லில் பஸர் வ அஹ்ஸனு லில் ஃபர்ஜ், அது உங்களுடைய பார்வையை தாழ்த்தும். சுப்ஹானல்லாஹ், அது உங்களுடைய பார்வையை தாழ்த்தும். வ அஹ்ஸனு லில் ஃபர்ஜ், உங்களுடைய கற்பை, உங்களுடைய மர்மஸ்தானத்தை அது பாதுகாக்கும். ஹராமான வழியில் நீங்கள் செல்வதிலிருந்து திருமணம் உங்களை பாதுகாக்கும், உங்களுடைய பார்வைகளை தாழ்த்தும். அதனால் வாலிபர்களே நீங்கள் திருமணம் செய்யுங்கள் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள்.
இன்னைக்கு நம்முடைய வாலிபர்களுக்கெல்லாம் அல்லாஹ் நசீபாக்கணும். எப்படி நசீப் இருக்கு அவர்களுக்கு? 27, 28, 29, இன்னும் சில ஊர்களுடைய கலாச்சாரம் 30 வயசை தொட்டாதான் கல்யாண பேச்சை எடுப்பாங்க. அதுக்கு முன்னாடி கல்யாண பேச்சு எடுத்தா அஸ்தகுஃபிருல்லாஹ் அல்-அஸீம், என்ன நீ உன் மனசுல இந்த வயசுலயே இந்த ஆசையா? இப்பவே கல்யாணம் பண்ணி என்னத்தை சாதிக்க போற நீ? உன் பழக்க வழக்கம் சரியில்லை, அதனாலதான் இப்பவே கல்யாணத்தை பத்தி பேசுற. அவன் பழக்க வழக்கம் சரியில்லாம தான் என்ன செஞ்சிட்டு இருக்கிறான்? ஃபேஸ்புக், வாட்ஸ்அப் போன்ற இணையதளங்கள் மூலம் ஹராமான தொடர்புகளை வளர்த்து கொண்டிருக்கிறான். ஹலாலில் வாழ்வதற்கு அவன் ஆசைப்படுகிறான் என்றால் ஹராமை செய்வதை விட ஹலாலை செய்வது சிரமமா? இந்த சமூகத்தில் உங்கள் பிள்ளைகளுக்கு ஹராமை செய்வதற்கு வழிகளை ஏற்படுத்துகிறீர்கள். உங்களுடைய பிள்ளைகள் கல்லூரிகளில் படிக்கும் பொழுது ஹராமான வழியில் செல்கிறார்கள் என்று தெரிந்தும் அதை பொறுத்துக் கொள்கிறீர்கள். உங்களுடைய பிள்ளை கல்லூரியிலே படிக்கும் பொழுது ஒரு பெண்ணிடத்திலே பேசுகிறான் என்று உங்களுக்கு தெரியாதா? உங்கள் பிள்ளை கல்லூரியிலே படிக்கும் பொழுது தனிமையில் படங்களை, சினிமாக்களை பார்க்கிறான் என்று தெரியாதா? சினிமாக்களை பார்க்கக்கூடியவன், பெண்களிடத்திலே பேசக்கூடியவன், பழகக்கூடியவன் எதை உள்ளத்திலே கொண்டிருப்பான்? இதை அறியாத பெற்றோர்கள் அவர்களுடைய காலத்திலேயே இன்னும் நாங்கள் வாழ்வதாக எண்ணிக்கொண்டு திருமணத்தை தாமதப்படுத்துகிறார்கள். அதனால் இந்த சமூகத்தில் ஜினாக்கள் அதிகமாகிவிட்டது. காலேஜ் படிக்கும் போது டேட்டிங் போகாத ஒரு முஸ்லிம் வாலிபர் இல்ல மாஷா அல்லாஹ், ரொம்ப குறைவுங்க. அவர்களிடத்திலே சென்று கேளுங்கள், உங்கள் பிள்ளைகளிடத்திலே நீங்கள் நெருக்கமான பழக்கம் உள்ளவர்களாக இருந்தால் கல்லூரிகளில் ஆண்களும் பெண்களும் என்ன செய்கிறார்கள் என்று தனிமையில் கேட்டு பாருங்கள், தெரியும். உலகத்தில் என்ன நடக்கிறது, எதை நீங்கள் பார்க்கிறீர்கள், எதை நீங்கள் கேட்கிறீர்கள் என்று கேட்டு பாருங்கள், தெரியும். அதற்கு பிறகு இப்படி பார்க்கக்கூடியவன் சதா நேரமும் இந்த சிந்தனையையே அவனுடைய வாழ்க்கையில் பார்த்து கொண்டிருக்கக்கூடியவன் எதை விரும்புவான் என்று உங்களுக்கு தெரியாதா? ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அதனால் சொன்னார்கள், யா மஅஷர ஷபாப் மன் இஸ்ததாஅ மின்குமுல் பாஅத ஃபல்யதஸவ்வஜ். யாருக்கு வயதை அடைகிறீர்களோ, செல்வத்தாலும் உடலாலும் வலிமையை பெறுகிறீர்களோ அவர்கள் திருமணம் செய்யுங்கள், அது உங்களுக்கு கற்பை பாதுகாக்கும். அதனால் வாலிபர்களே, போராடுங்கள் உங்களுடைய பெற்றோர்களோடு. ஹலாலுக்காக போராடலாம், தவறில்லை. ஹராமிற்காகத்தான் போராடக்கூடாது. ஹலாலுக்காக எதையும் தியாகம் செய்யலாம். வல்லதீன ஜாஹது ஃபீனா லனஹ்தியன்னஹும் சுபுலனா. அல்லாஹ் கூறுகிறான், எம்முடைய வழியில் யார் முயற்சி செய்கிறார்களோ, போராடுகிறார்களோ அவர்களுக்கு அவர்களுடைய எம்முடைய வழிகளை நாம் திறந்து வைப்போம். ஹலாலில் நீங்கள் முயற்சி செய்தால் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அந்த வழியை திறந்து வைப்பான். உங்கள் பெற்றோர்களோடு போராடுங்கள், சிறிய வயதிலேயே வாலிபத்திலேயே திருமணம் முடிப்பதற்கு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த சமூகம் எத்தனை ஆண்டுகள் வாழ்வோம் என்று சொன்னார்கள்? எத்தனை ஆண்டுகள்? 60லேருந்து 70 வரைக்கும் தான். இந்த காலத்தில் பார்த்தா 40 தாண்டதே ரொம்ப சிரமமாக இருக்கு. நீ 30 வயசுல கல்யாணம் முடிச்சா அது முதுமை, அது வாலிபம் அல்ல. அந்த வயசான காலத்தில் கல்யாணம் முடிக்கிற மாதிரி தான். அதுக்கப்புறம் கல்யாணம் முடிச்சு எத்தனை பிள்ளைகளை பெற்று எத்தனை பிள்ளைகள் வளர்றதை பார்க்க போகிறோம். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் எமக்கு புரியக்கூடிய ஆற்றலை தருவானாக. கண்ணியத்துக்குரியவர்களே, ஹலாலில் இந்த சமூகத்தை வார்த்தெடுப்பதற்கு அவசியம் வயதை அவர்கள் அடைந்து விட்டால், செல்வத்தாலும் உடலாலும் சக்தியை பெற்றுவிட்டால், பெற்றோர்கள் மீது பெண்களாக இருந்தால் பெண்களுடைய பெற்றோர்களாக இருந்தால் அவர்கள் மீது கடமை, வாலிபர்களாக இருந்தால் உங்கள் மீது கடமை திருமணம் முடிப்பது கடமை, வாஜிபது. சக்தி இருந்ததற்கு பிறகும் திருமணத்தை தாமதப்படுத்தி ஒருவன் தவறான பழக்கத்திலே செல்கிறான் என்றால் அது ஹராம். அவன் வாஜிபை தவற விடுகிறான், அல்லாஹ்வின் சட்டத்தை தவற விட்டதாக ஆகிவிடும். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நம்மை சீர்படுத்துவானாக.